வாலிபர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் உங்களை உயர்த்த முடியும். எந்த பாடமானாலும் படிங்க, அதில் நீங்கள் சோபிக்க முடியும். எந்த துறையினாலும் நீங்கள் சோபிக்க முடியும். எல்லாத்துலேயும் be an excellent person wherever you are. Communist இப்படி தான் சொல்லுவாங்களா, எங்கே இருந்தாலும் நீ the best மேனாக இருந்தீன்னா உன்னை கூப்பிடுவாங்க. உன்னுடைய பிரசன்ஸ் முக்கியமானதுன்னா நீ முதல்ல முத்திரை குத்து, அதுக்கப்புறம் நீ கிளர்ச்சி பண்ணலான்னு சொல்லுவாங்களாம். கிறிஸ்டியன் லீடர்ஷிப்ன்ற ஒரு புத்தகத்தில் ஒருத்தர் இப்படி எழுதுறார் அவர். அப்போ நம்முடைய முத்திரை தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தும் போது சமுதாயத்தின் எந்த எல்லைகளுக்குள்ளும் நாம் போகலாம், சகாப்தங்கள் படைக்கலாம்.
சிறு பிள்ளைங்களை பற்றி, வாலிபர்களை பற்றி, பெற்றோர்களை பற்றி பேசணும். இதுக்கு தொடர்புடைய இன்னொரு கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறோம்.
தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்கெல்லாம் எப்படி போனாங்க பாபிலோனுக்குள்ளாக? அடிமைகளாக கைகளிலே சங்கிலிகள் கட்டப்பட்டு கால் பார்த்து நடந்து வந்தவங்க அவங்க. வாலிபர்கள் எல்லாம் கொண்டு போய் தங்களுடைய ராஜ்யத்தினுடைய பயன்பாட்டுக்கு அவர்களை போர் வீரர்களாக, ஆலோசகர்களாக, வேலைக்காரர்களாக பயன்படுத்திக்கணும்னு கொண்டு போவாங்களாம். ஆனால் ஒரு தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, the Lord hatches his eggs under the wings of the devil அப்படின்றாரு. கொண்டு போறது யாரு? அடிமையா? எதிரி தான் கொண்டு போறான். ஆனால் அவருடைய முட்டைகள் எங்க போகுது? சாத்தான் அடைகாக்கும் போது அவனுக்கு கீழே வைக்கிறது. அவருடைய ரகசிய ஊடுருவல் ஆச்சரியமானது. முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ஸ்குள்ள கொண்டு போறாரு. அது இதுதான் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நம்ம நினைக்கிற மாதிரி சமுதாயத்தில் அந்தஸ்துள்ள பதவிகள் மட்டுமல்ல, எல்லாத்திலையும் மிக முக்கியமான இடங்களுக்கு அவர் கொண்டு போக முடியும்.
சிறு பிள்ளைங்களானாலும் சரி, அல்லது வாலிபர்களானாலும் சரி, அவர்களை வழி நடத்துகிற பெற்றோர்களானாலும் சரி, அவங்களோட படிப்பு அல்லது வேலை இது குறித்த ஒரு தெரிந்தெடுப்பு, ஒரு டெசிஷன் எடுக்கும்போது அவங்கள உற்சாகப்படுத்துகிறதோ அல்லது அந்த முடிவுகளை எடுக்கும்போது எல்லாரையும் போல நல்ல வருமானம் வர்ற அல்லது நல்ல அந்தஸ்துள்ள பொறியியல், மருத்துவம் இப்படிப்பட்ட படிப்புகளை தான் தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர தேவ பிரியம் செய்யணும் அல்லது அவங்களுடைய ஆண்டவர் கொடுத்துருக்கிற தனித்துவமான திறமைகளை உருவாக்கணும். உதாரணத்துக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு நீதிபதியாகவோ, ஒரு ஆட்சியாளராகவோ, அல்லது கலைத்துறையில் ஒரு நல்ல படைப்பாளியாகவோ, அல்லது ஒரு நல்ல தச்சு வேலை செய்கிற அவங்களோட கைவினயத்தில் அப்படி ஒரு நல்ல திறமையால் வரணும் அப்படின்னு யாரும் உற்சாகப்படுத்துறது இல்லையே. இதை எப்படி செய்யலாம் அல்லது இந்த முக்கியத்துவத்தில் இருக்கிற இந்த தடுமாற்றத்தை எப்படி நம்ம கையாளணும்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா உலகம் ஒரு விரிவான உலகம், தேவைகள் மலிந்திருக்கிற உலகம். ஆண்டவருக்காக எந்த விதத்திலும் சோபிக்கலாம் என்பது முதல் முக்கியமான ஒரு காரியம்.
அநேக நேரங்களிலே பெற்றோர் தங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத கனவுகளை பிள்ளைகளிடத்தில் திணிக்கிறார்கள். நான் மருத்துவராகணும்னு நினச்சேன், எனக்கு பொருளாதார நெருக்கடியினால் முடியல, எனக்கு அறிவு இருந்தது ஆனாலும் முடியல, சோபிக்காமல் போய்விட்டேன். என் பிள்ளைகளாவது என் வருங்கால சந்ததியாவது சோபிக்க வேண்டும் என்று கனவு காண்பது தவறு அல்ல. ஆனால் ஆண்டவர் வைத்திருக்கும் கனவு பெற்றோரின் கனவை விட பெரிய கனவு. அவருடைய கனவு உயர்ந்த கனவு என்பதை பெற்றோர் நினைத்து விட்டால் ஆண்டவர் அவர்களுக்கு வைத்திருக்கும் கனவை அறிந்து கொள்ளவும் அதை நிறைவேற்றுவதற்கு சுதந்திரமும் கொடுக்க முன் வருவார்கள். அநேக நேரங்களில் பிள்ளைகளை குறித்த ஒரு மலிவான அபிப்பிராயம் இருக்கிறது. என் பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது நம்ம நினைக்கிறோம். ஆனால் பெற்றோருக்குத்தான் இன்றைக்கு வரைக்கும் பிள்ளைகள் பேதைகளாக இருக்கிறார்கள். போலீஸுக்கு அவங்கள கண்டாலே கிலி, சரிதானா? வெளியே போய் பார்த்தா தான். கல்லூரி ஆசிரியருக்கு அவங்களை கண்டாலே ஒரு திகைப்பு, அவங்க பண்ற அவங்களுடைய சேட்டைகள் எல்லாம் பார்த்தா. பெற்றோருக்கு தெரியாது, இன்னும் என் பிள்ளை இன்னும் குழந்தை நினைச்சிட்டு இருக்கிறோம். அந்த மானசீக சிறைகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்க வேண்டும். அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் கூப்பிட்டால் அதற்கு மாறுத்தரம் சொல்லுவதற்கு சாமுவேல் பிள்ளையாண்டானுக்கு ஏலி தாத்தா சொல்லி கொடுத்தாரே இல்லையே, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்பதை. ஆண்டவர் சொல்லும் போது கேட்க ஆயத்தமாக இருந்தால் அவர் சொல்லுவார். அநேக நேரங்களிலே ஜெபிக்கும் போது கூட நம்ம என்ன செய்யறதில்லை, அவரை பேச விடுறதில்லை. ஏன்னா என்ன பழகிட்டோம், தங்கு தடை இல்லாமல் ஜெபித்தால் தான் ஜெபம் என்று நினைத்து விட்டோம். ஜெபிக்கும் போது ஆண்டவர் பேசினா நிற்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஒரு சின்ன ஒரு இடைவெளியோடு பண்ணோம்னா ஆண்டவர் பேசும்போது மௌனம் காக்கலாம், அதை ஒரு குற்றமாக அவர் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. அப்போ ஆண்டவர் பொதுவாக அவருடைய தரிசனத்தை ஜெபிக்கிற போது கொடுக்கிறார். வேதத்தை வாசிக்கும் போது அவரை அறிந்து கொள்கிறோம், ஜெபிக்கும் போது அவருடைய கனவுகளை பகிர்ந்து கொள்கிறார். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே சபையாக கூடி ஜெபிக்கிறார்கள். அவர்கள் உபவாசித்து ஜெபிக்கின்ற போது ஆண்டவருடைய திருவுளம் பற்றுதல் வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்திற்கு பிரித்து விடுங்கள் என்று ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்போ தேவனுடைய திருவுளம் பற்றுதல் எப்போ கிடைக்கும்? ஜெபிக்கின்ற போது கிடைக்கும். அதனால வாலிபர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது, ஆண்டவர் மெல்ல மெல்ல அவருடைய திட்டத்தை நமக்கு சொல்லுவார். அதற்கு நாம் ஆயத்தமாக காத்திருக்க வேண்டும். அதற்கு நேராக நம்மை நாம் வழி நடத்த வேண்டும். திசை மாறுகிற போது அவர் நம்மை தடுத்தாட்கொள்ள வேண்டும். எனக்கு இந்த பவுலை வாசிக்கும் போது ஆச்சரியமா இருக்கும். சில நேரம் நினைக்கிறோம் பெரிய பரிசுத்தவான் தவறே செய்திருக்க மாட்டார் என்று நினைக்கிறோம். ஆனா பரிசுத்தாவியானவர் அவரை தடை பண்ணினார் என்று ரெண்டு மூன்று முறை வருகிறது அப்போஸ்தலர்ல. அவர் கப்பல் ஏறிடுவாரு, இல்லை போகாத அப்படின்றாரு. அவர் புயலை அனுப்புகிறாரு. அப்போ நம்ம ஒருவேளை எல்லை மீறி போகிற போது, தடம் புரண்டு போகிற போது கூட அவர் என்ன செய்கிறாரு? தடுத்தாட்கொள்கிறார். அதனால ரொம்ப பெர்ஃபெக்டாக தான் போகணும்னு அவசியம் இல்லை.
பிழைகளை உணர்ந்து விட்டால் நம்முடைய செம்மை வழிகளுக்கு நாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதில் தொடர்ந்து முன்னேறலாம். இது மிக முக்கியமான ஒரு காரியம். அப்புறம் நான் முதல்ல சொன்னேன், உலகம் பெரியது, வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஒருவர் சொன்னார், தேவனுடைய ராஜ்ய பயன்பாட்டிற்கு போவதற்கல்ல, போகாமல் இருக்கிறவர்களுக்கு தான் அழைப்பு வேணும்னு சொன்னார் அவர். நீங்கள் நல்லா கவனமாக கேட்கணும். நான் ஆண்டுடைய ஊழியத்திற்கு போக வேண்டும் என்றால் ஸ்டான்லி அண்ணா எப்படி சொல்வார், நான் ஊழியத்துக்கு வந்தேன், நீ ஏன் வந்தேன் ஆண்டவர் இது வரைக்கும் நான் கேட்கல அப்படின்னு அவர். ரொம்ப முரட்டுத்தனமான பதிலாகத்தான் தெரியும். அதை அவர் சொல்ல விரும்புகிற உண்மை அதுதான். நான் எந்த வேலைக்கு போனாலும், தேவனுடைய ஊழியம் அல்லாததற்கு போனாலும் அதுவும் தேவனுடைய ஊழியம்தான். Every vocation is a service unto God. அதுதான் அந்த செக்குலர் சேக்ரெட் என்கிற பாரபட்சம் இல்லாமல் இருக்கு. எங்கே போனாலும் I am God's representative, அவருடைய பிரதிநிதி முதலாவது. அதற்கு பிறகுதான் ஒரு கம்பெனிக்கு நான் வேலை செய்ய போகிறேன், அவங்களுடைய விருத்திக்காக நான் பயன்பட போகிறேன். நான் வைக்கப்பட்ட இடத்திலே நான் தேவனுடைய பிரதிநிதியாக நான் இருக்கிறேன். நான் இருக்கிற இடத்திலே நான் முத்திரை பதிக்கப் போகிறேன். அப்போ ஆண்டவர் என்னை எங்கு கொண்டு போனாலும் என்னை உயர்த்துவார். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்கெல்லாம் எப்படி போனாங்க பாபிலோனுக்குள்ளாக? ஃப்ளைட்டில் வந்து இறங்குனாங்களா? இல்லை, அடிமைகளாக கைகளிலே சங்கிலிகள் கட்டப்பட்டு கால் பார்த்து நடந்து வந்தவங்க அவங்க. அது ரொம்ப ஆச்சரியமான காரியம் என்னன்னா, வாலிபர்கள் எல்லாம் கொண்டு போய் தங்களுடைய ராஜ்யத்தினுடைய பயன்பாட்டுக்கு அவர்களை போர் வீரர்களாக, ஆலோசகர்களாக, வேலைக்காரர்களாக பயன்படுத்திக்கணும்னு கொண்டு போவாங்களாம். ஆனால் ஒரு தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, the Lord hatches his eggs under the wings of the devil அப்படின்றாரு. கொண்டு போறது யாரு? அடிமையா? எதிரி தான் கொண்டு போறான். ஆனால் அவருடைய முட்டைகள் எங்க போகுது? சாத்தான் அடைகாக்கும் போது அவனுக்கு கீழே வைக்கிறது. குஞ்சு பொறிஞ்சவங்க அங்கே தான் போறாங்க. அங்கே சமர்த்தராக காணப்பட்டதுக்கு காரணம் என்ன? அவங்களுடைய தனித்திறமை இல்லை, ஆண்டவர் உள்ளான நோக்கத்தோடு கொண்டு போறாரு. அவருடைய ரகசிய ஊடுருவல் ஆச்சரியமானது. கடைசியில் எங்க கொண்டு போறாரு? உயர்த்துகிறார். முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸ்குள்ள கொண்டு போறாரு. அது இதுதான் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய சமுதாயத்தில் அந்தஸ்துள்ள பதவிகள் மட்டுமல்ல, எல்லாத்திலையும் மிக முக்கியமான இடங்களுக்கு அவர் கொண்டு போக முடியும், அவரால் செய்ய முடியும். இப்போ ஆண்டவர் ஆட்களை கொண்டு போக விரும்புகிறார். இப்போ என்னை பொறுத்த மட்டும் இந்தியாவை அரசியல் ரீதியாக நம்ம கைப்பற்ற முடியாது. ஏனென்றால் நமக்குள்ளாகவே ஒரு நோய் வந்து விட்டது. நாம் சிறுபான்மையினர். நம்ம வந்து தேர்தலை நின்று ஜெயிக்க முடியாது. தேர்தலை நின்று தான் ஜெயிக்கணும். ஒரு நாட்டை மாற்றுவதற்கு அவசியம் இல்லை. இருக்கிறவர்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்கு உண்மையாக வாழ்ந்து, கிறிஸ்துவை போல வாழ்ந்து, கிறிஸ்துவின் முத்திரை தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தினால், இருக்கும் இடங்களிலே சிறந்தவர்களாக விளங்கினால், நல்லவர்களாக, நாணயஸ்தர்களாக, நேர்மையானவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, லஞ்ச லாவண்யத்திற்கு அடிமைப்படாதவர்களாக இருந்துவிட்டால் சமுதாயமே இவர்களை பார்த்து நடுங்கும்.
இன்றைக்கும் இந்தியர்கள் நடுங்க காத்திருக்கிறார்கள். நேர்மையான அதிகாரியை கண்டால் நடுங்குகிறவர் உண்டு. அமைச்சர்கள், ஏன் முதலமைச்சர்களே நடுங்குகிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவன் கையில் கலெக்டராக இருக்கிறான், அவனுக்கு நான் சிபாரிசு பண்ண மாட்டேன், சொன்னா கூட அவன் கேட்க மாட்டான்னு சொன்ன முதலமைச்சர்கள் கூட உண்டு. அதனால ராஜ்யங்களை அசைக்கலாம், கனவுகளை கொடுக்க வேண்டும். கனவுகளுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற கட்டுப்பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அநேகருக்கு கனவுகளை வைக்கிறார், ஆனால் கட்டுப்பாடுகளில் அவர்களை நிர்விசாரமாக இருந்து விடுகிறார்கள். அல்ல, சாம்சனை நான் உதாரணப்படுத்துவேன். சிம்சோனுடைய பிரச்சனை என்ன? நசரேய விரதம் என்கிற மூன்று கோரிக்கையை வைக்கிறார். இந்த நசரேய விரதம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னது அது? ஒன்று, சவரகன் கத்தி படக்கூடாது. ரெண்டாவது, செத்துப்போன வஸ்துக்களை தொடக்கூடாது.
இடங்கள் திராட்சரசம் கொடு
மூன்றாவது, திராட்சை ரசம் பருகக்கூடாது. அதனுடைய பொருள் என்ன? என் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய anything that will overpower me, அதற்கு நான் அடிமைப்படக்கூடாது. அதான் திராட்சை ரசம் குடிக்கூடாதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஆண்டவருடைய சட்டத்தை சட்டமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சவரன் கத்தி படக்கூடாது என்றால் படக்கூடாது, அவ்வளவுதான். நான் அதுக்கப்புறம் ஹேர் ஸ்பிளிட் பண்ண முடியாது, கேள்வி கேட்க முடியாது. இது ஏன் அப்படி சொல்றீங்க? கேள்வி கேட்க முடியாது. விதண்டாவாதத்திற்கு இடமில்லை. ஆண்டவர் சொன்னார், அது சட்டம், அதற்கு மேல் குறுக்கு விசாரணை இல்லை. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் அவனுக்கு திறமைகளை கொடுத்தார், பலம் கொடுத்தார். ஆனா அவனுடைய பிரச்சனை என்ன? கடைசியில அவனுடைய கட்டுப்பாட்டை இழந்து விட்டு. அவனுடைய பலன் எங்க இருந்தது?
அவனுடைய
அவனுடைய முடியில இருந்ததுன்னு சொல்றாங்க. முடியில இருந்தது என்பது லிட்டரலா எடுத்துக்கொள்ள முடியாது. ஆண்டவர் சொன்னாரு, சவரகன் கத்தி படக்கூடாதுன்னு சொன்னாரு.
சபரகன்
அவன் படாம இருக்கிற வரைக்கும் அவனுக்கு சத்துவம் இருந்தது. ஆனா என்றைக்கு தெலீலாளின் மடியில போய் படுத்தானோ, ரகசியத்தை மறைத்தவன் கடைசியில் என்ன பண்ணான்? மதிமயங்கி போய் ரகசியத்தை அம்பலப்படுத்தினான். கடைசியில் என்னாச்சுது? அப்போ அவன் ஆண்டவர் வந்து நாற்பது ஆண்டுகள் நியாயம் விசாரித்தான். நாற்பது ஆண்டுகளில் பெரும்பான்மையான நாட்களில் எங்க தான் இருந்தான் அவன்?
பிலிஸ்தீரோட
பெலிஸ்தியருடைய ராஜ்யத்தில் தான் இருந்தான். இஸ்ரவேலர்களுக்கு அவனால ஒரு பிரயோஜனமும் இல்லாம போச்சு. ஆண்டவர் சில நேரங்களில் திறமைகளை கொடுக்கிறார், கட்டுப்பாடுகளை வைக்கிறார். இந்த கட்டுப்பாடுகளை நிறைவேற்றாத போது வெற்றியை நமக்கு அவர் கொடுப்பதில்லை. முறிந்து போன உட்கட்டுப்பாட்டினால் அவன் தோற்று போனான். அதனால் வாலிபர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் உங்களை உயர்த்த முடியும். எந்த பாடமானாலும் படிங்க, அதுல நீங்க சோபிக்க முடியும். எந்த துறையினாலும் நீங்கள் சோபிக்க முடியும். அதனால எல்லாத்துலேயும் be an excellent person wherever you are. Communist இப்படி தான் சொல்லுவாங்களா, எங்க இருந்தாலும் நீ the best மேனா இருந்தீங்கன்னா உன்னை கூப்பிடுவாங்க. உன்னுடைய பிரசன்ஸ் முக்கியமானதுன்னா நீ முதல்ல முத்திரை குத்து, அதுக்கப்புறம் நீ கிளர்ச்சி பண்ணலான்னு சொல்லுவாங்களாம். கிறிஸ்டியன் லீடர்ஷிப்ன்ற ஒரு புத்தகத்தில் ஒருத்தர் இப்படி எழுதுறார் அவர். அப்போ நம்முடைய முத்திரை தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தும் போது எந்த சமுதாயத்தின் எந்த எல்லைகளுக்குள்ளும் நாம் போகலாம், சகாப்தங்கள் படைக்கலாம். இந்த இளைஞர்களுக்கு தேவை அப்படிப்பட்ட ஊக்கம். ஒரு தானியேல் தேவை, ஒரு எஸ்தர் தேவை, ஒரு யோசேப்பு தேவை. உங்களுக்கு தெரியுமா, அந்த சிவில் சப்ளைஸ்ன்னு இன்னைக்கு உலகத்தில் இருக்கு இல்லையா, இந்த ரேஷன்லாம் கொடுக்குறோமே, இதை உலகத்தில் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணதே யோசேப்புன்னு தான் சொல்கிறாங்க.
வளமுள்ள காலத்தில் தானியங்களை சேகரிப்பது, வறட்சி காலங்களில் அதை பகிர்ந்து கொடுப்பது. அப்போ ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற தேர்ந்த ஞானத்தினால் உலகத்து அமைச்சர்களுக்கும் சரி, ஆட்சியாளர்களுக்கும் சரி, அந்தந்த நேரங்களில் உதவி செய்வதற்கு நம்மை அவர் பயன்படுத்துவார். நம்முடைய தனித்துவம் அங்கீகரிக்கப்படும். அதன் மூலம் நம்முடைய மகிமை யாருக்கு நாம் செலுத்துவோம்?
ஆண்டவர்.
ஆண்டவருக்கு செலுத்துவோம். இதுதான் சமீபத்தில் ஒரு பெரிய ஹெவி வெயிட் சாம்பியன் முடித்த பிறகு அதை தூக்கி காமிச்சிட்டு க்ளோரி டு காட்னு ஒருத்தர் சொன்னதை நான் பார்த்தேன். அது இவங்கெல்லாம் யாரு? பிரசங்கம் பண்ணலை, நான் வெற்றி பெற்றதற்கு கூறணும் யார் தான்? ஆண்டவர்னு சொல்லி அங்கீகரிக்கிறவங்க. ஸோ இப்படி சமுதாயங்களில் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வது என்பது எல்லா மட்டத்திலும் நாம் முழு நேரமும் செய்யலாம், பகுதி நேரமும் செய்யலாம். ஆனால் நாம் எல்லாரும் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.